தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. நமது வீட்டிலோ அல்லது கோவில்களிலோ கடவுளுக்கு பழம், தேங்காய், மலர் மாலை, பிரசாதம் போன்றவற்றை வைத்து வழிபடுவதை பார்த்திருப்போம். இதன் கூட தண்ணீர் வைத்து வழிபடுவார்கள் சிலர். ஆனால் தண்ணீர் வைத்து கடவுளை வழிபட வேண்டும் என்பது பலருக்கு தெரிவதில்லை. தெரிந்தாலும் அவ்வாறு வழிபடுவதற்கான காரணத்தை அறிந்திருக்க மாட்டார்கள். அந்த வகையில் நமது வீட்டின் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபடுவது எதற்காக, அப்படி செய்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலி மூலம் நாம தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பொதுவாகவே உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கான மூல ஆதாரமே தண்ணீர் தான். அதோடு தண்ணீரானது சுத்தப்படுத்தும் குணம் மற்றும் அது செல்லும் இடமெல்லாம் செழுமையை உருவாக்கும் பண்பு கொண்டது. எதிர்மறை ஆற்றலை உட்கிரகித்து கொண்டு நேர்மறை ஆற்றலை தருவதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து கடவுளை வழிபடும் பொழுது நமது வாழ்வில் செழிப்பையும் நேர்மறை எண்ணங்களையும் கொண்டு வர முடியும். மேலும் நினைத்த காரியமும் கூடிய விரைவிலேயே கைகூடும் என்று சொல்கிறார்கள். சில பேர் துளசி நீரை வைத்தும் வழிபாடு செய்வார்கள். பூஜை முடிந்த பிறகு இந்த நீரை தீர்த்தமாக அருந்துவார்கள் அல்லது வீட்டின் மேல் கூட தெளிப்பார்கள். இதன் வாயிலாக வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அகலும் என்பது ஐதீகம். மேலும் துளசி நீர் மருத்துவ குணம் கொண்டது. எனவே இதனை அருந்தும் பொழுது உடலும் மனமும் சுத்தமாக ஆக்குவதற்கு இது உதவி செய்கிறது. வழிபாட்டிற்கு தண்ணீர் வைப்பதற்கு வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, செம்பு, மண் ஆகிய பொருள்களை பயன்படுத்துவது சிறப்பு, சிறந்த பலனையும் கொடுக்கும். ஆனால் இரும்பால் கெட்ட சக்திகளை கிரகிக்க முடியாது என்று சொல்வதால் இரும்பால் செய்யப்பட்ட பொருள்களை ஒரு பொழுதும் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வீட்டில் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க கடவுள் வழிபாட்டிற்காக வைத்த தண்ணீரை தினமும் ஆற்ற வேண்டும். இதனால் எதிர்மறை சக்திகள் வீட்டை விட்டு வெளியே அகலும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அகற்றப்படும் அந்த தண்ணீரை வீட்டின் சமையலறையில் இருக்கும் சிங்கில் ஊற்றிவிடுவார்கள் சில பேர். அப்படி செய்தல் கூடாது. கண்டிப்பாக அந்த தண்ணீரை துளசி செடிக்கு அடியிலோ அல்லது ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் ஏதாவது வீட்டின் அருகில் இருந்தால் அந்த மரத்தின் அடியிலோ ஊற்ற வேண்டும். இவ்வாறாக தினசரி நாம் பூஜை அறையில் வைக்கும் தண்ணீரை தினசரி மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் வைக்கப்படும் தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிதளவு வெட்டிவேர், துளசி இலை ஆகிய பொருட்களை போட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது அதிலிருந்து வருகின்ற வாசனை உங்கள் வீட்டையே கோவில் போல வைத்திருப்பதோடு மனதை அமைதியாக வைக்கும்.
என்று சொல்லப்படுகிறது. வீட்டின் பூஜை அறையில் வழிபாடு செய்யும் பொழுதும் தியானத்தில் அமரும் பொழுதும் நமக்கு பிடித்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதால் நாம் உச்சரிக்கும் அந்த மந்திரத்தின் அதிர்வலைகள், அதாவது நேர்மறை ஆற்றல் அந்த தண்ணீரில் இறங்கும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்து அந்த தண்ணீரை அருந்துவதால் நன்மைகள் பல உண்டு. பூஜையின் பொழுது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வத்தின் பாடல்களை பாடி வழிபட வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் பூஜை அறையில் இரும்பால் செய்யப்பட்ட பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இரும்பு பொருட்கள் யம தர்மராஜாவுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகிறது. மேலும் பூஜை செய்யும் பொழுது மணி ஓசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நம் வீட்டை நெருங்காமல் இருப்பதற்காகத்தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை வீட்டை விட்டு வெளியே விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டிற்குள் நிலவச் செய்யும் வல்லமை கொண்டது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.